ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நான் வந்து சாம்பார் பொடியை அரைச்சி வச்சேன். அதை எப்படி அரைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பொருட்கள் எல்லாம் வறுக்க வறுக்கவே நான் ஒவ்வொன்றும் சொல்லிடுறேன். நான் வந்து முதல்ல கடலைப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் நல்ல ஒரு கடாயில் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து ஒன் பை ஒன்னாக கருக விடாமல் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் கடலைப்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் துவரம் பருப்பு அதே மாதிரி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம், அரை அரை கப்பு, நான் காட்டிய கப்பில் அரை அரை கப்பு அதையும் போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உளுந்து 3 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறம் ஆகிற மாதிரிக்கு வறுத்தாச்சு. எதையுமே நம்ம வந்து கருக விடக்கூடாது. எல்லாத்தையுமே பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு வச்சுட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வந்து எடுத்து போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கருக விடாமல் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் தட்டில் ஆற வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடுகுமும் அதே மாதிரி கருக விடாமல் வெடிப்பு சத்தம் வரும். வெடிக்கிற சத்தம் வந்துச்சுன்னா போதும், அது நல்லா பொன்னிறம் ஆகிரும். அந்தளவுக்கு ஆனாவே போதும். அதையும் எடுத்து வறுத்து வறுத்து தட்டில் ஆற வச்சாச்சு. அதுக்கப்புறமா கட்டி பெருங்காயம் வாங்கினதில் நான் வந்து முதல்ல ஏற்கனவே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஸ்மால் கட்டியாகவும் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன கட்டியாக இருக்கிற போது 3 கட்டிக்கு சேரும். சரி, அதையும் லைட்டாக சூடு பண்ணாவே போதும். ஏற்கனவே பொரிச்சு தான் வச்சுருக்கேன். அதையும் நான் வறுத்து நல்லா லைட்டாக சூடு பண்ணி தட்டில் போட்டேன். அதுக்கப்புறம் 250 வரமிளகாய் எடுத்து காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கும்போது நெடி வருது அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு நெடி வராது. நான் வந்து இப்போ உப்பு போடல, லைட்டாக அப்படியே வறுத்துட்டு தட்டில் கொட்டி பரப்ப வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு காஞ்ச கருவேப்பிலை வச்சுருந்தேன். கருவேப்பிலை முதலே காய வச்சு வச்சுருந்ததுனால லைட்டாக சூடு பண்ணவே போதும், நல்லா கரகரன்னு ஒரு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வறுத்ததுக்கப்புறம் ஒரு கப்பு 100 கிராம் தனியாக எடுத்து இதெல்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும், ஏற்கனவே வறுத்த மல்லி தான் இருந்தாலும் லைட்டாக வறுத்துட்டு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். 100 கிராம். எல்லா பொருளுமே நம்ம வீட்டிலேயே இருக்குது. நம்ம ஏன் சாம்பார் பொடி நம்மளே அரைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாகவே நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்ருக்கேன். சூப்பரான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாம்பாரும். எதையுமே நம்ம கருக விடாமல் லைட்டாக பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து அரை கப்பு, அதையும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு தட்டில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு அரை கப்பு, 1/4 கிலோ வரமிளகாய்க்கு 100 கிராம் மல்லி தனியா, இந்த ரெண்டையும் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எல்லாமே ஒரு 50 கிராம் அல்லது 4 டேபிள் ஸ்பூன் இதை சேர்த்து தான் கணக்கு பண்ணி ஒன் பை ஒன்னாக அளவும் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வறுத்துட்டு அரைச்சி சாம்பார் வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம் அரிசி சேர்த்து அதையும் லைட்டாக பொன்னிறம் ஆகிற வரைக்கும் சேர்த்து சேர்த்து வறுத்துட்டு கடைசியாக உப்பையும் போட்டு லைட்டாக சூடு பண்ணாவே போதும். அதையும் போட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கும்போது மஞ்சள் கட்டி விராலி மஞ்சள் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் அது விராலி மஞ்சள் இல்லை, அதனால் மஞ்சத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ஆற வச்சுட்டேன். எல்லாத்தையும் ஆறியாச்சு. இதை இப்போ கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தோம்னா சூப்பரான சாம்பார் தூள் ரெடி. என்னுடைய ஸ்டைலில் நான் சாம்பார் தூள் எப்படி அரைச்சேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நீங்களே ஒரு வாட்டி இதே மாதிரி அளவுகளெல்லாம் கூடவோ குறைச்சோ சேர்த்து அரைச்சி பார்த்துட்டு குழம்பு வச்சுட்டு அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புத்தம் புது வீடியோக்களை நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.